சிவசிவ. திருச்சிற்றம்பலம். சிவதர்மத்தை உரைத்தது யார்? இக்கேள்விக்குரிய விடையை சிவதர்மோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் 261ஆம் பாடலில் அருளியுள்ளார். இனி பாடலை காண்போம். என்று தர்மத்தோடு பல திறம் இசைத்தான், குன்றவர் மடம் கொடி தனக்கு அருள் கொடுத்தான், வென்று புலன் ஐந்தினையும் வெய்ய வினை நைய நின்ற முனி அன்று உணர நிற்குணன் நினைந்தே என்பதாகும். இப்பாடலில் வரும் குன்றவர் என்றால் வேடுவர் என்று பொருள், மடம் என்றால் இளமை என்று பொருள், கொடி என்றால் கொடி போன்ற உடலமைப்பு கொண்ட வள்ளி நாயகி என்று பொருள், வெய்ய என்றால் கொடிய, நைய என்றால் கெட என்று பொருள், நிற்குணன் என்றால் தூய கந்தன் என்று பொருள். இனி பாடலின் பொருளை காண்போம். மலையில் வாழும் வேடுவர் தலைவன் நம்பிராசன் திருமகளானவரும் இளமையும் மென்மையுமான உடலமைப்பு கொண்டவருமான வள்ளி நாயகிக்கு அருள் செய்த தூய கந்தக் கடவுள் கொடிய வினை கெடுமாறு மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐந்து பொறிகளையும் அடக்கிய அகத்தியன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணி சிவதருமத்தையும் அதனால் உண்டாகும் பல வகை பலன்களையும் விளக்கமாக உரைத்தான். திருச்சிற்றம்பலம்.